அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
என்னோட அம்மா பருப்பு வேக வைக்கிறப்ப ஒரு ஸ்பூன் வந்து கேஸ்டர் ஆயில் ஊற்றி வேக வைப்பாங்க. சீக்கிரமாக வெந்துருங்கிற ஒரு காரணம் இருக்குது.
எயிட்டிஸ் நைன்டிஸில் இப்படி தான் வந்து பருப்பு வேக வைப்பாங்க.
இங்கே எனக்கு கேஸ்டர் ஆயில் கிடைக்கிறதில்ல. கிடைக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தலைக்கு போடுறது, முகத்துக்கு போடுறதுக்கு ஆக்ஷனில் இந்த ஒரு குட்டி டப்பா மாதிரி வாங்கியிருந்தேன். அதையும் தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சூடு பண்ணி தலைக்கு தேய்ச்சி குளிச்சாச்சு. என்னதான் ஸ்டைலாக ஹேர் கட் பண்ணாலும் ஒர்க்குக்கு போகிறப்போ இந்த மாதிரி வலிச்சு வாரி கட்டிட்டு தான் போக வேண்டியதாக இருக்குது. மதிய லஞ்சுக்கு பாலக் ஆம்லெட்டும் சிக்கன் குழம்பும் ரைஸும் தான்.
அதுக்கப்புறம் ஒர்க் போயிட்டு வந்தாச்சு. யூஸ்வலி நான் ஒர்க்குக்கு போகிறப்ப ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் இருப்பார். வீட்டில் இருப்பாருன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் அவர். இருந்தாலுமே நான் வந்து சில வேலைகள் கொடுத்துட்டு போயிருப்பேன், இது இதெல்லாம் செஞ்சு வச்சுருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அதெல்லாம் எப்போவுமே செஞ்சு வச்சுருக்க மாட்டாங்க. வந்து நான் வந்ததுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் தான் நான் திருந்திட்டேன், இனிமேல் கரெக்டாக செஞ்சு வச்சிட்றேன் அப்படின்ட்டு செய்வாங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் வீட்டில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து சாதம் மிச்சம் இருந்துச்சு. இருக்கிற காயெல்லாம் போட்டு கொஞ்சம் முட்டையும் உடச்சி ஊற்றி நான் வந்து பழைய சாதத்தில் எக் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணிட்டேன். ஸோ அதையும் சாப்பிட்டுட்டு எங்களோட டேவை ஃபினிஷ் பண்ணியாச்சு. உங்களை மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.